வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு ரெண்டு வகையான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெக் பீஸ் கிரேவி, ரெண்டாவது ரோட்டு கடை சிக்கன் மசாலா. ரெண்டுமே டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். லெக் பீஸ் கிரேவி வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதனால் குக்கர் எடுத்திருக்கேன். ஏன்னா கடாயில் பண்ணோம்னா லெக் பீஸ் வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால குக்கரில் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கிரேவியாக பண்ணுறதுனால நான் வந்து கரம் மசாலா யூஸ் பண்ணுறேன். ஸ்பைசஸ் எதுவுமே நான் சேர்க்கல. கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு ஒரு 10, சின்ன வெங்காயம் ஒரு 10, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து பேஸ்ட்டாகவே இதில் போட்டு அரைச்சிட்டேன். உங்கள்கிட்ட பேஸ்ட் இல்லைன்னா ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 4 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம், உப்பு போட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா லெக் பீஸுங்கிறதுனால கொஞ்சம் மசாலா ஊற விட்டோம்னா தான் நல்லா அந்த மசாலா எல்லாமே அந்த ஸ்கின்ல வந்து நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் வதக்குனாலும் இந்த மசாலா வந்து உள்ளே இறங்கும். அதோட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போன்லெஸ் இருக்குது. ஸோ அதையும் போட்டு வச்சுருக்கிறேன் நான். இது நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. அந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட் போடும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். முந்திரி பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ மசாலா வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் கழுவையில் நான் போட்டிருக்கேன். அதே சமயம் ஊற வைக்கையிலையும் சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டதுனால நான் இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கல. இதை லேசாக பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கிரேவிங்கிறதுனால தக்காளி அடித்தா தான் கிரேவியாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. திப்பி திப்பியாக அந்த தக்காளி இருந்துச்சுன்னா கிரேவி நல்லா இருக்காது. அதனால் எப்பயுமே இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்குறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ சிக்கன் பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா உப்பு எல்லாமே நம்ம அதில் போட்டு தான் பரட்டி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் சூடு ஏறட்டும்.
நல்லா அந்த மசாலா கோட் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஏறட்டும். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்து தண்ணியெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது நல்லா சிம்மிலே வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து சிக்கன் இன்னும் வேகலை. இப்போ இந்த ஸ்டேஜில் கிரேவி தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம குழம்பாவும் வைக்கலை, அதே சமயம் கெட்டியாகவும் வைக்கலை. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு போதும். கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் நம்ம உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ குக்கரில் வைக்க போகிறோம். ஏன்னா லெக் பீஸ் வந்து வேகாது. சின்ன லெக் பீஸ், அதாவது சின்ன கோழியாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து பெருசாக இருக்கிறனால டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. அதனால் குக்கரில் வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். வச்சுட்டு விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைக்கிறேன். வச்சுட்டு 3 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ லெக் பீஸ் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. நல்லா அருமையாக வந்துருச்சு. பார்க்கையிலே தெரியுது நல்லா சிக்கன்லாம் நல்லா வந்துருச்சு வரும். ஸோ அருமையான chicken leg piece gravy ready ஆயிடுச்சு. இது நீங்கள் அப்படியே சாதத்துலேயும் சாப்பிட்லாம். கெட்டியாக இருக்குது. இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். பிரியாணிக்கு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பவுலில் 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து சிக்கன் 65 மசாலா, எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 20 கிராம் பாக்கெட். இப்போ நான் 1/2 கிலோ எடுத்துருக்கிறதுனால 2 பாக்கெட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1/4 கிலோ சேர்க்குறதா இருந்தால் ஒரு பாக்கெட் சேர்த்தா போதும். இது வந்து 10 ரூபா பாக்கெட் தான் அது. இப்போ இன்னொரு பாக்கெட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவியாக பண்ணுறதுனால நீங்கள் 2 பாக்கெட் போட்டிங்கன்னா தான் சரியாக வரும். போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அதே மாதிரி ஒரு 1/2 டீஸ்பூன் போல் வெறும் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் வந்து அதிலே இருக்கும். இது வந்து கலருக்காக நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம என்ன தான் சேர்த்தாலும் வெங்காயம் வதக்கையில் இஞ்சி பூண்டு எண்ணெயில் போட்டு வதக்கணும்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதனால் இதில் நான் 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வதக்கும் போது 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மசாலாலே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கிரேவி பண்ணும்போது பத்தலைன்னா நம்ம திருப்பி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அதுலேருந்தே தண்ணி வரும்.
இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே அது வரைக்கும் ஊறுனா போதும். இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்குங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மசாலாலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம அந்த போட்டிருக்க சிக்கன் 65 மசாலாலே எல்லாமே இருக்கும். நம்ம தாளிக்கையிலையும் போட்டோம்னா மசாலா ரொம்ப அதிகமாயிரும். அதனால் வெறும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை பொரிய ஆரம்பிக்குது. மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கல ரொம்ப கவனமாக சேர்த்துக்கணும். ஏன்னா மசாலாலே உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டாக திருப்பி நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அந்த அளவுக்கு செவந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கிரேவி வந்து நல்லா வரும். இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த சிக்கன் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற வேணால், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே கடாயில் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே குக்கரில் கூட பண்ணலாம். அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில், 2 இல்லை ஒரு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நான் வந்து இன்றைக்கி கடாயிலே பண்ணிட்டேன். இது கொதிக்கட்டும். கரெக்டான அளவில் இருக்குது. இன்னும் சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா வந்துடும். இந்த தண்ணியே போதும். இது கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு அருமையாக இருக்கும். சிக்கன் வந்துருச்சு என்னன்னு பார்த்துக்கோங்க. நல்லா கட்டாகுது பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. போன்லெஸ்ஸாக இருக்கிறனால சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான். ஸோ இது வந்து யாராவது கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா டக்குன்னு செய்கிறதுக்கு இந்த மெத்தட் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து புளிப்பு சுவை வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். மேலாப்பில் கருவேப்பிலையில கிள்ளி போட்டுட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு சிக்கன் கிரேவி ரொம்ப சிம்பிளாக ரோட்டு கடை ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இதையே நீங்கள் வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட்டாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வந்து அடுத்த வீடியோவில் அதை செஞ்சு காமிக்கிறேன். ஸோ ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தான் அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.